Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
சார், இந்த விஜய் குறித்த சர்ச்சை விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் உற்சாகமா இருக்க மாதிரி தெரியுது. அவர் பக்கம் ஆதரவு வட்டங்கள்லாம் அதிகமா போற மாதிரி தெரியுது. அது அவருக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கா?
கண்டிப்பா பாசிட்டிவ் தான். இந்த இடம் தான் ஆரம்பத்தில் தினகரன் தப்பு கணக்கு போட்டு அலர்ட் ஆயிட்டார். சகோதரர் தினகரன் ஆரம்பத்தில் தப்பு கணக்கு போட்டார். நான் தான் சொன்னேன், விஜய் நம்பாதீங்க நம்பாதீங்க, மண்குதிரை பச்சோந்தி, மண்குதிரை பச்சோந்தி நம்பாதீங்க, கடந்த காலம் அப்படி சம்பத் மாதிரி சிவாஜி மாதிரின்னு சொன்னேன். இப்போ எல்லா அரசியல் விமர்சகர்களும் யோ அவன் எப்படியா சொன்னான் கரெக்டாக சொல்லிட்டானு என்னை பார்க்கும்போது பாராட்டுறான். நம்ம ஒவ்வொன்று சொன்னாலும் தரவுகளோட சொல்லணும்னு நினைக்கக்கூடியவன். ஏன் நீங்கள் சுயநலமா தளபதி இளைய தளபதி, நீங்கள் ரஜினிகாந்த் தளபதின்னு ஒரு படம் வந்து, ஸோ ரஜினி ரசிகர்களை வியாபார நோக்கில் சுயநல நோக்கில் இளைய தளபதின்னு அந்த வேலையை பார்த்தீங்க. அதற்கு பிறகு நீங்கள் சத்யம் தேட்டரில் மன்மதம்பு படம் கமலஹாசன் படத்துக்கு தான் தேட்டர் கொடுப்போம்னு அன்னைக்குள்ள காலகட்டத்தில் இவர் உதயநிதி சொல்ல, நீங்கள் ஏன் படத்துக்கு இல்லையா நண்பான்னு கேட்க, பிராண்டு பொலிட்டிக்ஸ் வேற, சினிமா தொழில் வேற, நட்பு வேறன்னு அவர் அடிக்க உடனே உங்களுக்கு பொத்துட்டு வந்துட்டு சத்யம் தேட்டர் தரலைங்கிறதுக்காக நீங்கள் அனில் மாதிரி ஜெயலலிதாவிட்ட உதவ போனீங்க. அதற்கு பிறகு ஜெயலலிதா தலைவா படத்தில் அடித்ததும் கொள்கை இல்லை கோட்பாடு இல்லை, கொள்கை எதிரி பிஜேபி. ஜெயலலிதா அடித்த அடியில் ஜெயலலிதாவை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கதறிட்டு போய் கோயம்புத்தூரில் போய் மோடியை பார்த்தீங்க. அப்போ கொள்கை எதிரி இன்னைக்கு சொல்றீங்கன்னா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் பச்சோந்தித்தனமாக அந்த கருத்தை நீங்கள் சொல்றீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு இடையில நீங்கள் ராகுல் காந்தியை பார்த்து ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது ராஜ்யசபா இடம் கேட்டீங்க. அப்பந்தான் நான் சொன்னேன், விஜய் பச்சோந்தி அவர் வந்து திமுகங்கிற மாதிரி தோற்றத்தை கொடுத்தாரு. உதயம் தேட்டருக்கு எதிராக உள்ள அந்த மெட்ரோவுக்கு போன லேண்டுக்கு கருணாநிதி கொஞ்சம் கொலை அடித்தா உடனே கொடுத்துருவாரு, கொஞ்சம் ஜாலரா அடித்தா கருணாநிதி தான் உடனே அரசு நலத்தை தூக்கி கொடுத்துருவாரு. யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாருன்னு வழக்குகளெல்லாம் நிறைய இருக்க அவரை பற்றியே. அப்போ அந்த இதில் எக்கச்சக்கமாக கருணாநிதிக்கு ஜாலரா தட்டி ஒரு பெரிய அளவுக்கு காம்பன்சேஷனாக பெரிய சொத்தை வாங்கிக்கிட்டீங்க. அடுத்து நீங்கள் அனில் மாதிரி உதவுனதாட்டு எம்ஜிஆருக்கு அண்ணா மாதிரி ஜெயலலிதாவுக்கு விஜய்னு பண்ணீங்க. விடுவாங்களா ஜெயலலிதா? நச்சுன்னு கொசு மாதிரி அடிச்சு தூக்கி வீசிட்டாங்க, நச்சலி மாதிரி அடிச்சு தூக்கி வீசிட்டாங்க. அடுத்து நீங்க மோடி கிட்ட போனீங்க. அதுக்கு பிறகு நீங்க படம் ஓடுறதுக்காக மோடிக்கு எதிராக, மெர்சலுக்கு எதிராக, ஒரு ஜிஎஸ்டிக்கு எதிராகலாம் பண்ணாங்க. அது உங்களுக்கு கை கொடுத்து. காரணம், நீங்க சினிமா ஹீரோ, மோடிக்கு எதிராக உள்ள கம்யூனிஸ்டுக்காரன் நாம் தமிழர், மோடிக்கு எதிராக உள்ள விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஐ சொல்லிட்டேன் கம்யூனிஸ்ட்காரன்னு, திமுக காரங்க, காங்கிரஸ்காரங்க, இந்த மத சார்பற்ற கிறிஸ்தவ முஸ்லீம் கோச்சிங்க எல்லாம் வந்து உங்க படத்தை அப்பிட்டான். அப்போ நீங்க மோடி எதிர்த்தனால முன்னம்ம மதுரா ஜில்லா போனதோட மெர்சல் மாஸ்டர்லாம் 2 மடங்கு ஆடியன்ஸு உங்களுக்கு வந்துட்டு, அந்த லிமிட்டட் ஆடியன்ஸை தாண்டி உங்களுக்கு ஆடியன்ஸு கூடிட்டு, ஓகே, அதில் உங்களுக்கு ஒரு லாபம் வருது. தலைவா படத்தில் ஜெயலலிதா ஒரு நஷ்டத்தையும் கொடுத்தாங்க. என்றாலும் உங்கள் கேரக்டர் என்ன, உங்கள் குணம் என்ன? ஜெயலலிதாட்ட கெஞ்சின கேரக்டர், இன்னொன்று பெரிய அசிங்கமான கேரக்டர். புலி படம் தோல்வி அடைஞ்சதும் அண்ணன் ரஜினிகாந்தும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் போது ரஜினிகாந்த் காலில் மட்டும் விழுந்துட்டு போனீங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமான செயல். 2 மூத்த நடிகர்கள்னா யாரையும் மதிக்காம கும்பிட்டு போட்டுட்டு போகலாம், அல்ல 2 ஒரு காலிலையும் விழணும். அது எவ்வளவு பெரிய புலி படம் தோல்வி அடைஞ்சதும் இந்த அசிங்கமான வேலையை நீங்க பண்ணீங்க. ஸோ உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. திராவிட ஜீவானி ஒரு தம்பி இருக்கிறான், அவன் கொஞ்சம் எமோஷனலாக பேசுவான், பட் புள்ளி விவரங்களெல்லாம் எடுத்து கொடுத்துருவான். ஸோ நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணனால தான் உங்கள் குணம் இதில் இப்படி தான் இருக்கும், நீங்கள் இப்படி தான் செயல்படுவீங்கன்னு அறுதிட்டு உறுதியாக சொன்னோம். அதே மாதிரி நீங்கள் இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண் குதிரைன்னு நீங்கள் இப்போ நிரூபிச்சிட்டீங்க. என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள்? விஜயகாந்த் இருந்தேன்னா அன்னைக்கு வந்திருப்பாரா? கேப்டன் விஜயகாந்த் இருந்தால் அன்னைக்கு கரூரை விட்டு வந்திருப்பாராயா விஜயகாந்த்? என் கமல்ஹாசனே வந்திருக்க மாட்டார். நீங்க விட்டா போதும்னு கரூரை விட்டு வந்துட்டீங்களே, உங்க லீடர்ஷிப் அதிலே முடிஞ்சு போச்சே. இன்னும் நீங்க கடைசி கட்டமா என்ன பண்ணணும்னா அந்த எதிர்மறை எண்ணங்களே விட்டுறணும். உங்களுக்குள்ள பலம் என்னன்னு தெரியாம விரலுக்கு வேத்த வீக்கம் வேணுங்க. உங்க ஆட்கள் எவனுமே தெருவில் இல்லையே, அப்ப இவங்களை வச்சு எப்படி கத்தம் ஓதுவீங்க? இந்த நான் சொன்னேன், உங்க கூட்டமும் வியாபார கூட்டம் தான். நீங்க எப்படி வியாபாரியோ சினிமா மார்க்கெட்டுக்காக எல்லா வியாபாரத்தை பண்றீங்களோ, உங்க கூட இருக்கவனும் வியாபார கூட்டம் தான். உங்க படத்தை போட்டு அவன் பேனரை வச்சு படம் போடுவான். இன்னைக்கு கண்ணீர் அஞ்சலி எவனுமே போடலை. நான் சொன்ன பிறகு தென்காசிலையும் காயல்பட்டத்திலையும் போட்டிருக்கதாட்டு தகவல்கள் வருது. அப்ப நான் சொல்லி உங்களுக்கு வந்து உங்க கட்சி கண்ணீர் அஞ்சலிக்கு வந்து இது பண்ணுது. ஆக்சுவலாக சொல்ல போனால் என்னோட பேச்சு 2-3 இடத்துல உங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போடுறது லாபமாக தான் இருக்குது. அப்போ நான் நியாயத்தை தான் பேசுறேன், உண்மையை தான் பேசுறேன். இதுல உங்களுக்கு லாபம் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு பேசல. நான் கண்ணீர் அஞ்சலி யாரும் போடலைன்னு சொல்லும்போது ரவீந்திரன் சொல்றானே நக்கல் அடிக்கானேன்னு நீங்க கோல்ஸ் கரெக்ஷன்ல இப்படி ஒரு மைனஸ் இருக்கு, இதை திருத்தி கொண்டு வந்து கொஞ்சம் வராது பண்றேன். ஆனா மொத்தத்துல பார்த்தா ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ள எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. அப்போ உங்களால் தாக்கு பிடிச்சு நிற்க முடியாது. 214 கேண்டிடேட் போடுறது கஷ்டம். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். மண்குதிரை மண்குதிரைங்கிற வார்த்தையை சொல்றேன். இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட்னு சொல்றேன். உங்களை வச்சு பிறமொழியாளர்கள்லாம் சீமான நக்கல் பண்ணாங்க, நையாண்டி பண்ணாங்க. நீங்க அவங்களே உங்களை ஏசுறாங்கிறது வேற விஷயம். ஆனா நான் அப்பவே சொன்னேன், சீமான் கமல்ஹாசன் கம்பாரிசன் சீமானுக்கு எப்படி லாபமோ அதே மாதிரி சீமான் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய லாபமா இருக்கும்னு சொன்னேன். இப்போ சீமான் அடிக்கிறாரு, கொடநாடு கொலையில ஏன் பாஜக வரலன்னு கேட்கிறாரு. அப்போ எடப்பாடி அடிக்கிறாரு. அப்போ உங்களுக்கு எடப்பாடி அடிக்கலைன்னா எடப்பாடி கிட்ட நாளைக்கு கை நீட்டி சீட்டு வாங்க போகலான்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நான் கருத்து சொன்னேன். இன்னைக்கு அதுதானே உங்க ஆட்கள் இருக்கிறான். நீங்க தனிச்சிருக்க நினைச்சாலும் உங்க ஆட்கள் எடப்பாடி கிட்ட போய் கை நீட்டிடலான்னு தானே பாக்குறாப்புல. இப்படி நீங்களே விழுந்து போய் கை நீட்டுனா தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன். ரவீந்திரன் துரைசாமி சொல்றது கரெக்டு தான். சிவாஜி பலம் நிரூபிக்காதவர் ஜானகிக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணல, சிவாஜிக்கு விழுந்த ஓட்டும் ஜானகிக்கு ஓட்டு தான். பலம் நிரூபிக்காத நீங்க எங்க கூட்டணிக்கு வந்தாலும் எங்க கட்சி ஓட்டு தான் உங்களுக்கு விழும். நீங்க எங்க இருந்து ஓட்டை கொண்டு வருவீங்க? உங்க ரசிகர் ஓட்டு அது இதுக்கெல்லாம் ஒரு 8-10 சீட்டு தரலாம் தம்பி, இதுக்கு மேல உங்களுக்கு நான் எப்படி சீட்டு தர முடியும்னு தான் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுவார். இதுக்கு மேல சீட்டு கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி பலன் நிரூபிக்காதவருக்கு சீட்டு கொடுத்துட்டாருன்னு இதே ரவீந்திரன் துரைசாமி மக்கள் மத்தியில என்ன பலகீனம்னு சொல்லுவாப்புல. ஸோ உங்களுக்கு பலன் நிரூபிக்காம என்ன சீட்டு கிடைக்கும்? பலன் நிரூபிக்காத உங்களுக்கு சீட்டுன்னு ரங்கராஜ் பாண்டே, பலன் நிரூபிக்காத ஒரு ஆளு கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற அடிப்படை அரசியலே தெரியாம 8.2 எடுத்த சீமான் மீது காழ்ப்புணர்ச்சியும் வன்மம் கொண்டு பேசக்கூடியவர் என் தம்பி ரங்கராஜ் பாண்டே. தப்புனா தப்பு தாங்க, முட்டாள்தனமா ரங்கராஜ் பாண்டே பேசிட்டு இருக்கிறாரு. இன்னொரு அரசியல் விமர்சகர்களை இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் திட்டமிட்டு I love Rangaraj Pandey, that's different, is என்னோட தம்பி தான். பட் இது தப்பான ஒரு பேச்சு, அறிவில்லாத ஒரு பேச்சு, அதை சொல்லி காட்டி தான் ஆகணும். ரங்கராஜ் பாண்டே என்ன சொன்னாரு, நான் என்ன சொன்னேன், ஜெயலலிதா இறந்த போறோங்கிற பொறிச்சு பாருங்க. நான் எவ்வளவுக்குள்ள டிஸ்டிங்ஷன் மார்க் எடுத்து நிற்பேன், ரங்கராஜ் பாண்டே எவ்வளவுக்குள்ள ஃபெயில் ஆகி நிற்பாருன்னு நீங்க எடுத்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி சவுக்கு சங்கர் இன்னொரு தம்பி, விப்புலைன் சூப்பர் ஸ்டார், அவரும் பலம் நிரூபிக்காத விஜயால ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு நினைக்கிறார். ஏன்பா உன் கையில வராத ஓட்டை யாருப்பா ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அஜித் வந்தா ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாரா? அஜித் நிரூபிச்சா ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். விஜயகாந்த் நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. பவன் கல்யாண் நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. அப்போ விஜய் செய்ய வேண்டியது அந்த மனமாச்சரியங்களை விட்டுருங்க. ஸ்டாலினே சிஎம்மா வராரா, வந்துட்டு போறாரு. இன்னைக்கு அவர் RSS பாஜக அடிச்சு கடுமையா ஏறுறாரு பாஜகவை எதிர்த்து. நான் சொன்ன மாதிரி 45% வாக்கெல்லாம் தாராளமா அவர் தாண்டிடுவார். ரங்கராஜ் பாண்டேக்கும் சவுக்கு சங்கருக்கும் குறிச்சு வச்சுடுங்கப்பா. ரவீந்திரன் துரைசாமி சொல்றான், ஸ்டாலின் தலைமை 45% தாண்டிடும். மோடி கிட்ட சொல்லிட்டேன், நட்டாட்ட சொல்லிட்டேன், சந்தோஷ் கிட்ட சொல்லிட்டேன், அமித்ஷாட்ட சொல்லிட்டேன். எனக்கு என்ன இருக்கு? நான் தான் சொன்னேன் 48% வரும்னு சொன்னேன். 47 வந்ததும் அவங்களே எக்னாலேஜ் பண்றாங்க, உங்க கருத்து நியர்பை ட்ரூத்தா இருக்குன்னு 4 தலைவர்களுமே என்ன அக்னாலேஜ் பண்றாங்க, என் கருத்தை மதிக்கிறாங்க. ஸோ இன்னைக்குள்ள அரசியல் களத்துக்குள்ள விஜய் செய்ய வேண்டியது யார் தோக்கா யார் ஜெயிக்கான்லாம் பார்க்காண்டாம். நீங்க இப்போ உங்க பலம் என்னன்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஃபாஸ்ட் is fast, நேர்மறையா வாங்க. ஒரு 600 பேரை உங்க மன்ற ஆட்களை உங்களை அழைச்சி பேசுங்க. 214 பேருக்கு நான் டிக்கெட் தாரேன், நானே நிற்கிறேன், தேவைப்பட்டா பணம் தாரேன் உங்களுக்கு. நம்ம உழைப்போம், நமக்கு என்ன பலம்னு பார்ப்போம்னு தெளிவா நிற்கணுமே தவிர சும்மா வெட்டியா போதுமான பலம் இல்லாம விரலுக்கு ஏற்ற வீக்கம் இல்லாம எனக்கும் ஸ்டாலினுக்கு தான் போட்டின்னா உங்க ஆளெல்லாம் எடப்பாடிக்கு முன்னாடி நிற்கிறான். கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டா எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு சொல்லுவீங்க. அதான் ஜான் ஆரோக்கியசாமி தான் தப்பா சொன்னாரு, எப்பா இது தப்பு, நமக்கு அவ்வளவு பலம் இல்லை, நீ ரவீந்திரன் துரைசாமி ரஜினிகாந்த ப்ரொஜெக்ட் பண்றது மாதிரி 50% NTR மாதிரி வருவாருன்னு என்ன ப்ரொஜெக்ட் பண்ணாத, இது தப்பு அப்படின்னு நீங்க தெளிவுபட்டிருக்கணுமா இல்லையா? இப்போ பரிகட்டு அசிங்கப்பட்டுலாம் நிற்கிறீங்க. எங்க என்னங்க உங்க ஆட்கள் வந்து எடப்பாடிக்கு முன்னாடி போய் நிற்கிறது?
புரியலையா விஜய் உங்களுக்கு? நீங்க பாக்குறீங்க வீடியோ எல்லாம், புள்ளி வர புள்ளிகள்னு என்னதான் சொல்றீங்க, அரசியல் ஆய்வாளர்னு என்னதான் சொல்றீங்க. இப்போ தெரியும் உங்களுக்கு ரவீந்திரன் துரைசாமி சகாதேவ மாதிரி நேர்மையானவன், நல்லதுதான் செய்வான். 24 நீங்க ப்ரூவ் பண்ணியிருக்கணும், அது தப்பு. கூட்டணி ஆட்சின்னு சொன்னது அடுத்த தப்பு. பாருங்க, இப்போ உங்க ஆளுங்க வந்து கேவலமா எடப்பாடிக்கு பின்னாடி போறான் பாருங்க உங்க ஆட்கள். இவங்களை நம்பி எப்படிங்க நீங்க கட்சி நடத்தி விடுவீங்க?
ம், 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 ம்.
பேரை போட்டு போடுறான், நீங்க பாத்தீங்கல்ல. ஸோ நீங்க இன்னும் அசிங்கப்பட்டு போகக்கூடிய சான்ஸ் அதிகம், கேவலப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நீங்க பண்ண மோசடிக்கெல்லாம் மக்கள் தீர்ப்பு அப்படிதான் இருக்கும். அதனால கடைசி கட்டம் திருந்துங்க, நேர்மையா வாங்க, நேர்மறையா வாங்க. விஜயகாந்த் மாதிரி பலத்தை நிரூபிக்க வாங்க, கமல்ஹாசன் மாதிரி பலத்தை நிரூபிக்க வாங்க. இதுவரை பேசுனது இருந்துட்டு போட்டு பவன் கல்யாண் மாதிரி பலத்தை நிரூபிக்க வாங்க. பவன் கல்யாண் சிரஞ்சீவிடெல்லாம் தமிழ்நாட்டில் எவனும் கம்பேரிசன் கிடையாதுங்க. அவன் தென்னிந்தியாவிலே மிலிட்டன் கம்யூனிட்டி, தென்னிந்தியாவிலே மிலிட்டன் கம்யூனிட்டி காபு, தொப்பூர் காபு, 300 காபு, காபு, அப்புறம் காபுல இருந்து கொஞ்சம் இதானவங்க செட்டி பலிஜா. அவங்க ஆரிஜினே பெரிய வரலாறு உண்டு. அந்த வரலாற்றுக்குள்ள இப்போ நம்ம போகாண்டாம். பட் 25% இருக்காங்க. இப்போ ஃபெரோசியஸ் கம்யூனிட்டி. வங்காவெட்டி ரங்கராவை தேவனி நெஹ்ருன்னு ஒரு எம்எல்ஏ உண்ணாவிரதம் போது சுட்டு கொன்னதுக்காக என்டிஆரே தலைகுனிய வச்ச ஜாதி, டிஜிபிஏ ரிசைன் பண்ணிட்டு ஓட வச்சவங்க காபூஸ். அந்த காபூஸ் என்ன சூழ்நிலையில நிற்பான்? நீங்க நாயுடுவை அரெஸ்ட் பண்ணதும் நின்று களத்துக்குள்ள வந்து நின்னாப்புல பவன் கல்யாண். அது உங்களால முடியாது, உங்க ஆட்களால முடியாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா பவன் கல்யாண் போஸ்டர்லாம் கொடுக்க கூடாது. பவன் கல்யாண் வந்து நிரூபிச்சவர், நீங்க அன்டெஸ்டட் not proved. நீங்க வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணி தான் பவன் கல்யாண் 2014 பிரச்சாரம் பண்ணி தான் வந்தாரு. அப்போ பிரச்சார ரூட் எடுங்க, அல்லது வந்து விஜயகாந்த் ரூட்டு படி நேர்மறையா வந்து மக்களுக்காக வரேன், மக்கள் நலனுக்காக வரேன். உதயநிதி ஸ்டாலின் மேல எனக்கு எந்த வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, அதெல்லாம் நான் யோசிக்கல. நான் வந்து தேவையில்லாம ஸ்டாலின் எதிர்ப்பெல்லாம் எனக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் திரைத்துறையில நடிச்சிட்டு இருந்தேன், அதுல ரெட் ஜெயின்ல அவங்க மேல இருந்தா இருந்துட்டு போறாங்க, அதை பற்றி எனக்கு என்ன இருக்கு? நான் மக்கள் சேவைக்காக தான் வரேன். 214 கேண்டிடேட் போடுறேன், அந்த கேண்டிடேட்டுக்காக நான் உழைக்கிறேன், எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு நேர்மறையா வாங்க. ஒரு ஆதரவு உங்களுக்கு இன்னும் கிடைக்கும். அது ஒன்றும் கெட்டு போகல. என்னோட பார்வை, நான் மனச்சாட்சி படி சொல்லுவேன். இப்போ யாராவது ஒருத்தர் உங்களை கடுமையாக விமர்சிச்ச ஒருத்தன் நேர்மறையா வாங்க, உங்களுக்கு வாக்கு பலன் இருக்குன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அதுதான் ரவீந்திரன் துரைசாமி, அதுதான் அந்த குவாலிட்டிங்கிறது. அந்த குவாலிட்டி உங்களுக்கும் சரியா இல்லை. ஏன்னா உங்களோட நடவடிக்கை ரஜினி கமல் நிற்கும்போது ரஜினி காலில் மட்டும் புலி படம் தோத்ததும் காலில் விழுந்துட்டு போறதெல்லாம் அது என்ன பெரிய ஒரு கமல்ஹாசன் அவமானப்படுத்துறதா நினைப்பா? அது எவ்வளவு பெரிய அசிங்கமான ஒரு செயல். அந்த மாதிரி செயல் பண்ணக்கூடிய கேரக்டர் தான் உங்ககிட்ட இருக்குது. ஜெயலலிதாட்ட நீங்க கெஞ்சினதான் நான் நடிச்சு காட்டிட்டேன், இனிமேல் அதை நடிச்சு காட்ட விரும்பல. அது it is enough is enough, போதும் விஜய்.
ஏன்னா நீங்க ஒரு திரைப்பட கலைஞர், ஒரு அரசியல் விமர்சகரை எதிரியா நினைச்சு பார்க்க கூடாது. அதனாலதான் உங்களுக்கு இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல்னு நீங்க பாசிட்டிவா வந்தா உங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்குது. மீண்டும் சொல்றேன், பல நிரூபிக்காம எடப்பாடி பின்னாடியோ இன்னொரு கட்சி பின்னாடியோ போனீங்கன்னா சுத்தம் படு கேவலப்பட்டுருவீங்க, சிவாஜி சம்பத் மாதிரி ஆயிருவீங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.